வணக்கம். இன்னைக்கு குறுந்தொகையோட இருபத்தோராவது பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடல் முல்லைத்திணையில் அமைஞ்சது. இதற்கு முன்னால் நம்ம குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலைங்கிற நாலு நிலங்களையும் அதற்குண்டான உணர்வுகளையும் பார்த்துருக்கோம். அதை ஒரு குவிக் ரீகேப் பார்த்துட்டு முல்லைக்கு வரலாம். குறிஞ்சி அப்படிங்கிறது காடு, காடு சார்ந்த இடங்கள். மருதம்ங்கிறது வயல், வயல் சார்ந்த இடங்கள். நெய்தல்ங்கிறது கடல், கடல் சார்ந்த இடங்கள். பாலைங்கிறது பாலைவனம். உணர்வுகள்னு பார்த்தா குறிஞ்சி வந்து கூடல், கூடல் சம்பந்தமான விஷயங்களை சொல்லும். மருதம் வந்து ஊடல், ஊடல் சம்பந்தமான விஷயங்களை சொல்லும். நெய்தல் வந்து பிரிவின் போது சந்திக்கிற அந்த வருந்துதல், வருத்தம், அது தொடர்பான விஷயங்களை சொல்லும். பாலைங்கிறது பிரிவு காட்சிகளை சொல்லும். இப்போ முல்லைங்கிறது நிலம் அடிப்படையில் பார்த்தா காடும் காடு சார்ந்த இடங்களும் முல்லை. உணர்வுகள் அடிப்படையில் பார்த்தா இருத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இருத்தல்னா என்னன்னா, அவர் வருவார், அவரை பிரிந்து சென்றிருக்க, அவர் என்னை பிரிஞ்சு சென்றிருக்கார், ஆனாலும் அவர் வந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நம்பிக்கையோடு காத்திருத்தல், அதுதான் இருத்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அதாவது மருதம் மருதம் இல்லை சாரி நெய்தல், பாலை, முல்லை இந்த மூணுமே பிரிவை பற்றி பேசுகிற மாதிரி தெரிஞ்சாலும் இவற்றினிடையே ஒரு நுணுக்கமான வேறுபாடு உண்டு. அதோ பிரிந்து சென்றாங்க, அவங்க இப்படி கஷ்டப்பட்டாங்க, அவங்க பிரிஞ்சு சென்றதுனால ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம் இப்படி நினைச்சாங்க, இப்படி பேசிக்கிட்டாங்கன்னு பிரிவை பத்தியே பேசினா அது பாலை. அவர் பிரிந்து சென்றுட்டதுனால நான் இந்தந்த துயரங்களை அரு அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொன்னா அது நெய்தல். அவர் பிரிந்து சென்றாலும் பரவாயில்லை, நான் என்னை தாங்கி கொண்டு அந்த என்னை சுற்றி இருக்கிற எல்லா காட்சிகளையும் அவரையே எனக்கு நினைவுபடுத்தி கொண்டிருந்தாலும் நான் தாங்கி கொண்டு அவருக்காக காத்திருப்பேன் அப்படின்னு சொல்றது வந்து முல்லை. முல்லைங்கிறது ஒழுக்கம், கற்பு, இந்த மாதிரி விஷயங்களுக்கான ஒரு அடையாளம். ஏற்கனவே ஒரு பாடலில் கூட முல்லை மலர் வந்தபோது அது வந்து காதலியோட கற்பு, அவளுடைய நல்ல ஒழுக்கத்துடைய அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த முல்லை முல்லை மாரின்னு சொல்லுவாங்க, அதுவே வந்து முல்லை மாரி அப்படிங்கிறதுல இருந்து தான் முல்லை மாரி வந்ததுன்னு எங்கள் தமிழ் வாத்தியார் சொல்லுவார். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, ஒரு விதத்தில் அது பொருத்தமாகவும் தான் இருக்குது. முல்லை மாரி அப்படின்னா ஒழுக்கம் கெட்டது அப்படின்னு அர்த்தம். ஸோ முல்லை மாரி அப்படின்னா ஒழுக்கம் கெட்டவன் அப்படிங்கிற அர்த்தம் வந்து பொருத்தமாகவே இருக்குது. நாம் அந்த ஆராய்ச்சிக்குள்ளே போக வேண்டாம், திரும்ப வருவோம். இப்போ முல்லைங்கிறது ஏன் வந்து ஒழுக்கத்தை குறிப்பிடுகிறது அப்படின்னா, அவன் பிரிந்து சென்று விட்டாலும் அதன் காரணமாக பாதை மாறாமல் அவனுக்காக காத்திருக்கிறாள் இந்த காதலி, அல்லது அவளுக்காக காத்திருக்கிறான் அந்த காதலன். அங்கே போய் எந்த தப்பும் செய்யாமல் அவன் வந்து ஒழுங்கா இவளுக்காக காத்திருக்கான் அப்படிங்கிற அந்த விஷயங்களை சொல்றதுனால இது வந்து முல்லைத்திணை அப்படின்னு பேரு. முல்லைத்திணையில பிரமாதமான பாடல்கள் நிறைய இருக்கு. குறுந்தொகையிலையும் சரி, அகநானூர்லையும் சரி, இன்னும் கார் நாற்பதுன்னு ஒரு முழு நாற்பது பாடல்கள் கொண்ட ஒரு தனி நூலே கூட இருக்கு முல்லைத்திணைக்கு.
அதெல்லாம் வந்து அப்பப்போ நம்ம சந்தர்ப்பம் நேரும்போது பேசுவோம். இப்போ இன்றைய பாடலுக்கு வருவோம். இந்த பாடல் எழுதிய பேர் ஓதலாந்தையார். ஐந்து வரிகள் கொண்ட பாடல் இது. அதற்கான சூழ்நிலையை முதல்ல சொல்லிடுறேன். முல்லைத்திணைக்கான வருத்த வழக்கமான சூழ்நிலை தான். காதலன் பிரிந்து சென்று விடுகிறான். காதலி அவனை நினைத்து வருத்தத்தோடு காத்திருக்கிறாள். ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். முல்லைத்திணை வந்து மழையோடு தொடர்புடையது. ஏன்னா பொதுவா கிளம்பி போகிறவர்கள் மழை காலத்துல திரும்பி வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போவாங்க. ஏன்னா மழை காலத்துல வேலையெல்லாம் நின்று போயிடும். ஸோ மழை காலத்துக்குள்ள சம்பாதிக்க வேண்டியதெல்லாம் சம்பாதிச்சுக்கிட்டு நான் திரும்பி வந்துடுறேன், மழைக்காலம் வரும்போது நானும் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால முல்லைத்திணை பாடல்கள்ல வந்து மழை வந்து ஒரு காட்சியாகவும் ஒரு குறியீடாகவும் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். கார்காலத்தில் வருவேன் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்பான். அதனால தோ கார்காலம் நாளைக்கு வருமா நாளான்னைக்கு வருமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த காட்சியை சொல்லுவாங்க. இப்போ இந்த பாடல்ல அவன் வருவதாக சொல்லிட்டு போறான். கார்காலம் மழைக்காலம் வந்தோடனே நான் திரும்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புறப்படுறான். அவனுக்காக அவ காத்திருக்கா. தோ மழைக்காலம் ஆரம்பிச்சிடுச்சு, மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. அதை பார்த்த உடனே தோழிக்கு வந்து வருத்தம். என்ன வருத்தம்னா, நேத்திக்கு வரைக்கும் இவ வந்து காதலனை பிரிஞ்சு வருத்தத்துல இருந்த போதெல்லாம் இதோ மழைக்காலம் ஆரம்பிக்கு, இன்னும் மழைக்காலம் வரவே இல்லையே, ஏதோ அவன் வந்துருவான் வந்துருவான்னு சொல்லி சொல்லி இவ சமாதானப்படுத்திட்டு இருக்கா அவளை. நேத்திக்கு வரைக்கும் தோ மழைக்காலம் வந்தோடனே அவன் வந்துருவான்னு சமாதானம் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு, மழைக்காலம் ஆரம்பிச்சிடுச்சு, இதுக்கு மேல நான் என்ன சமாதானத்தை சொல்றது அவளுக்கு? அச்சோ மழைக்காலம் ஆரம்பிச்சிடுச்சு, அவன் இன்னும் வரலையேன்னு சொல்லிட்டு அவ வருந்துவாளே அப்படின்னு சொல்லிட்டு இந்த தோழி வருந்துறான். அப்ப அவளை பார்த்து காதலி சொல்ற பாட்டு இது. மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு, இனிமே நீ சொல்றதுக்கு எந்த சமாதானமும் கிடையாது, அவர் வரதா சொல்ல நேரம் வந்துருச்சு. ஆனாலும் இந்த பாடல்ல அவ என்ன சொல்றான்னு பாருங்க. வண்டுபட ததைந்த கொடியினர் இடையிடுபு பொன்சை புனையிழை கட்டிய மகளிர் கதுப்பில் தோன்றும் புதுப்பூங்கொன்றை கானம் காரண கூறினும் யானோ தேரேன் அவர் பொய் வழங்கலரே. பிரமாதமான பாட்டு. கொஞ்சம் வார்த்தைகளை மட்டும் மாத்தி சொன்னா இன்னைக்கும் இந்த டயலாக் அப்படியே ஒரு பொண்ணு சொல்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். வண்டு பட ததைந்த கொடியினர் இடையிடுபு அப்படின்னா என்ன அர்த்தம்? வண்டு படுதல்னா வண்டு வந்து மேல வந்து மொய்க்குது. வண்டு வந்து வந்து மொய்ப்பதனால் ததைந்த, ரொம்ப பிரமாதமான வார்த்தை, ததைந்தன்னா மலர்ந்தன்னு அர்த்தம். அழகாக மலர்ந்த. வண்டு வந்து போய் ஒரு அரும்புல வந்து வண்டு போய் அப்படி மொய்க்குது, அதனால அந்த அரும்பு பட்டுன்னு மலருது. அந்த காட்சி ததைதல் அப்படிங்கிற ஒரு அருமையான வார்த்தை நம்ம இன்னைக்கு பயன்படுத்துறது இல்ல, ததைந்த அப்படிங்கிற வார்த்தை. ஸோ வண்டு பட அதனால் ததைந்த கொடி இணர் அப்படின்னா கொடியாக நீளமாக பூத்த ஒரு மலர். அந்த மலர் என்னன்னு அடுத்த வரியில சொல்லலாம். நீளமாக பூத்த இடையிடுபு, பூத்த பூக்கள் அங்கங்க இருக்கு. இடையிடுபுன்னா இடையில இடையில இருக்கு, அதான் வரிசையா இல்ல. ஒரு மரத்துல ஏகப்பட்ட இலைகள் இருக்கும், அதுல அங்கங்க பூக்கள் இருக்கும், அப்படிதான் இருக்கும் இல்லையா மலர். அதனால அதை பார்க்கும்போது எப்படி இருக்கான், பொன்சை புனையிழை கட்டிய மகளிர் கதுப்பில் தோன்றும் புது பூங்கொன்றை. அதாவது என்ன மலர்னா அது கொன்றை மலர். கொன்றை மலர் பூத்திருக்கு. எப்படி பூத்திருக்கு? எதனால் எதனால பூத்திருக்குன்னா வண்டு போய் மோதியதால் ததைந்து, அதாவது பூத்திருக்கு அழகாக.
நீண்ட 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 கொம்புகளாக பூத்திருக்கு. அது எப்படி இருக்குன்னா மரத்துல அங்கங்க அது இருக்கு. மரத்துல அங்கங்க அந்த பூக்கள், கொன்றை பூக்கள் அங்கங்க அப்படி பூத்திருக்கிறத பார்க்கும்போது எப்படி இருக்கான், பொன் செய் புனையிழை கட்டிய மகளிர் அப்படிங்கிறாங்க. பொன் செய் புனை இழை, பொன்னால் செய்த புனைந்து கொண்ட நகைகளை அணிந்த மகளிர் கதுப்பு அப்படிங்கிறாங்க. இதுவும் நமக்கு ஒரு புது வார்த்தை. பொதுவா நம்ம கதுப்பு அப்படிங்கிற வார்த்தையை எங்க பயன்படுத்தியிருக்கோம்னு யோசிச்சு பாருங்க. பழங்கள், பழங்களை சொல்லும் போது அப்படி வெட்டி கதுப்பு அப்படின்னு சொல்லுவோம். அந்த பழத்தோட மாங்காயோட கதுப்பு அப்படிம்போம். அல்லது வேற ஏதாவது ஒரு பழம், ஒரு ஆப்பிள் கட் பண்ணால் ஆப்பிளோட கதுப்பு, அதுக்கு பேர் தான் கதுப்புன்னு சொல்லியிருக்கோம். அப்படி கதுப்பு அப்படியே அந்த ஷேப்பை கற்பனை பண்ணி பண்ணுவாங்க. அந்த மாதிரி பொங்கி வர்ற கூந்தல் முடி, அந்த அப்படி பொங்கி வர்ற கூந்தல், அதுக்கு பேர் வந்து கதுப்புன்னு பேர். கதுப்புனா பெண்களோட கூந்தலுக்கும் அதை வந்து சொல்லுவாங்க, அதே பேர் தான் சொல்லுவாங்க. பெண்களோட கூந்தல்ல அங்கங்க அந்த பொன் நகைகள் அப்படியே இருக்குதா, அது எப்படி இருக்கும்? அதாவது வரிசையா நகை சூட்ட மாட்டாங்க, இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுன்னு அப்படியே சூட்டுவாங்க. அதை பார்க்கும்போது எப்படி இருக்கு, அந்த கொன்றை மரத்துல அங்கங்க கொன்றை மலர்கள் பூத்திருக்கிற மாதிரி இருக்கு. நீங்க நேரா கூகுளுக்கு போய் கூகுள் இமேஜஸ்க்கு போய் கொன்றை அப்படின்னு தமிழ்லையோ இங்கிலீஷ்லயோ டைப் பண்ணி சர்ச் பண்ணி பாருங்க. கொன்றை பூ அப்படியே அச்சு அசல் தங்க நகை மாதிரியே இருக்கும் தூரக்கிருந்து பார்த்தா. அதுவும் அந்த கொத்து அப்படியே அந்த கொன்றை கொத்தே வரும் உங்களுக்கு. கூகுள் இமேஜஸ்ல தேடி பார்த்தீங்கன்னா அந்த கொத்தாக இருக்கிற அந்த கொன்றை மலர்களை பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா ஒரு செயின் மாதிரி இருக்கும். நிறைய அந்த மணிமணியா தங்க நகைகளை எல்லாம் சேர்த்து செய்யப்பட்ட ஒரு செயின் மாதிரி இருக்கும். ஒரு மரத்துல அங்கங்க கொன்றை பூத்திருக்கு, தூரக்கிருந்து நீங்க அந்த காட்சியை பாக்குறீங்க அப்படின்னா அது வந்து தலையில அங்கங்க தங்க நகைகளை சூடிய ஒரு பெண்ணுடைய கூந்தல் மாதிரி அந்த மரம் இருக்கும். அதைத்தான் இந்த தலைவி சொல்றா. வண்டு படத் ததைந்த கொடியினர் இடையிடுபு பொன்சை புனையிழை கட்டிய மகளிர் கதுப்பில் தோன்றும் புது பூ கொன்றை. புதிய கொன்றை மலர்கள் மலர்கின்றன, வண்டு சென்று மோதுவதால் மலர்கின்றன. அப்படி மலர்ந்த மலர்கள் இலைகளுக்கு நடுவில் அங்கங்க அப்படி கொம்பு கொம்பா நீட்டிக்கிட்டு இருக்கு. அதை பார்க்க தூரக்கிருந்து பார்க்கும்போது தலையில அங்கங்க தங்க நகைகளை அணிந்த ஒரு பெண்ணுடைய கூந்தலை போல தோன்றுகிறது. தலைவனை பிரிஞ்சிருக்கும் போது எவ்வளவு செறிவான ஒரு உதாரணம் பாருங்க. அதுதான் வந்து இந்த சங்க இலக்கியத்தோட ஒரு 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 பிரமாதமான அனுபவம். நீங்க இன்னைக்கு இதை வந்து ஒரு புது கவிதையில சொல்றீங்கன்னா இது இந்த அளவுக்கு செறிவோடு அதை பதிவு பண்ண முடியும் அப்படின்னா உண்மையிலேயே நீங்க சங்க புலவர்களுக்கு இணையா சிந்திக்கிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அப்படி ஒரு ஓமை, அப்படிப்பட்ட கொன்றை மரம் இருக்கு. அந்த கொன்றை மரத்தை வச்சு காணம் கார் என கூறினும் அப்படிங்கிறான். இந்த காணம்னா கானகம், காடு. கானகம்னு நாம சொல்றோம். கான் அகம், கானகம். கான்னா காடு.
காடு கார் என கூறினும், காடு வந்து என்கிட்ட என்ன சொல்லுதுன்னா, இதோ காடு ஞாபகம் இருக்கா? முல்லை மலருக்கு காடு தான் நிலம், முல்லை சாரி முல்லை திணைக்கு காடு தான் நிலம். அதனால காடு வருது இந்த பாட்டுல. காடு என்ன சொல்லுது? மழைக்காலம் வந்துருச்சுன்னு சொல்லுது. கார் என கூறும், கார்னா மழைக்காலம், கார்மேகம்னு சொல்றோம் இல்லையா, மழை, கார்னா மழை, மழைக்காலம் அப்படின்னு இந்த காடு என்கிட்ட சொல்லுது. ஏன்னா கொன்றை மலர் மழை வரும்போது மலரும், மழைக்காலத்தின் போது மலர்கின்ற ஒரு மலர் தான் கொன்றை மலர். இங்க எல்லா இடத்துலையும் கொன்றை மலர் பூத்திருக்கு. அதன் மூலமா காடு என்னை பார்த்து அடி பெண்ணே மழைக்காலம் தொடங்கிவிட்டது அப்படின்னு என்கிட்ட சொல்லுது. ஆனா யானோ தேரேன், நான் நம்ப மாட்டேன். காடு கொன்றை மலர்களை காட்டி இது கார்காலம்னு என்னை ஏமாத்த பாக்குது, நான் அதை நம்ப மாட்டேன். ஏன்னா அந்த கடைசி மூணு வார்த்தையில தான் மொத்த பாடலோட ஜீவனும் இருக்கு. அவர் பொய் வழங்கலரே, என் காதலன் பொய் சொல்ல மாட்டான். அவன் மழைக்காலம் ஆரம்பிச்ச உடனே வரேன்னு சொல்லியிருக்கான், இன்னும் அவன் வரல அப்படின்னா இன்னும் மழைக்காலம் ஆரம்பிக்கவே இல்லை. அவன் இயற்கையே வந்து மறுத்துடுறா. அவ வந்து தெளிவா சொல்லிடுறா, அவர் வந்து பொய் சொல்ல மாட்டார், மழைக்காலம் ஆரம்பிச்சா வந்துடுறேன் அப்படின்னு அவர் வாக்குறுதி கொடுத்துருக்கார், இன்னும் அவர் வரலை. That means மழைக்காலம் இன்னும் ஆரம்பிக்கல. ஏ காடே, நீ இந்த கொன்றை மலரெல்லாம் காமிச்சு என்ன ஏமாத்த பார்க்காத, நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறா. இது மூலமா அவ வந்து தோழிக்கு என்ன சொல்றான்னா, அடியே இவ்வளோ நாளா நீ என்ன ஆறுதல் சொல்லி என்னை வந்து காப்பாத்திக்கிட்டு இருந்ததா நினைக்கிறியா? அதெல்லாம் கிடையாது. அவர் பொய் சொல்ல மாட்டார், அவர் சொன்ன நேரத்துக்கு வந்துருவாருங்கிற நம்பிக்கையில நானா தேறுதல் பட்டு கொண்டு நானா என்னை ஆற்றிக்கொண்டு நான் இருந்தேன். இப்போ மழைக்காலம் ஆரம்பிச்சிடுச்சே, இனிமே ஆறுதல் சொல்ல முடியாதுன்னெல்லாம் நீ நினைக்க வேண்டாம். இது மழைக்காலமே கிடையாது. அவன் என்னைக்கு வரானோ அதுதான் எனக்கு மழைக்காலம். அது வரைக்கும் நான் என்னை தேற்றிக்கொண்டு நான் சந்தோஷமா இருப்பேன், நான் வந்து அவனுக்காக காத்திருப்பேன், நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு தோழிக்க சொல்கிற மாதிரி அமைஞ்ச ரொம்ப பிரமாதமான one of the very best Kurunthogai பாடல்கள் இதுவும் ஒன்று. நன்றி. மறுபடியும் இருபத்தி ரெண்டாவது குறுந்தொகை பாடலை நாளைக்கு பார்க்கலாம்.